எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க மக்களே? நான் லெனின். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனை வந்து புதுப்பொலிவோட மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இந்த எந்த மாதிரி ரெனோவேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆரம்பம், அதாவது இந்த நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளும் உள்ளே ஈஸியாக வரணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்லோப்லாம் பண்ணியிருக்கிறாங்க. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்புறம் முன்னாடி வந்து நம்ம பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் டாய்லெட் வசதியெலாம் கிடையாது. ஸோ டாய்லெட் கட்டியிருக்காங்க. இது வந்து ரெனோவேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கட்டிட்டாங்க. இது பயன்பாட்டுக்கு வரல. உள்ளேயுமே டாய்லெட் கட்டியிருக்கிறாங்க. வாங்க இன்னும் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இது டிக்கெட் கவுண்டர். முன்னாடி வந்து ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் உயரத்தை கூட்டியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சுற்றுச்சுவர் கட்டியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே ஒயின் ஷாப் இருந்ததுனால இது ஒரு திறந்த வழி பார் மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து சுற்றுச்சுவர் கட்டியிருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு கூடும் அப்படின்னு சொல்லலாம். பிளாட்ஃபார்ம்லாம் இப்படி இருக்காது. முன்னாடி வந்து செம்மண் தரை தான் இருக்கும். இப்போ பிளாட்ஃபார்ம் இருக்குது. இப்போ வந்து இந்த ரெனோவேஷன் பண்ணியிருக்கிறதுலையே ரொம்ப முக்கியமான ஒரு வசதியாக பார்க்கக்கூடியது உயரம் கூடியிருக்குது, பிளாட்ஃபார்மோட உயரம். இதுக்கு முன்னாடி வந்து ட்ரெயின் ஏறுறதுக்கு வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே கொஞ்சம் சிரமப்படுவோம். ஏன்னா வந்து உயரம், பிளாட்ஃபார்மோட உயரம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ உயரத்தை நல்லா கூட்டியிருக்கிறாங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் இது வந்து ஒரு பயனடையக்கூடிய ஒன்றா இருக்கும். இது புதுசாக கட்டியிருக்கிற டாய்லெட். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே தனியாக கட்டியிருக்கிறாங்க. இந்த பெயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜங்ஷனாக இருந்துச்சுங்க. என்னது இது, ஊருக்குள்ளே ஒரே ஒரு ரயில்வே ட்ராக் இருந்தாலே போதுமே, எதுக்கு பாம்பனில் ஜங்ஷன் அப்படின்ற ஒரு சந்தேகம் வரலாம். அதாவது பாம்பன் ஜங்ஷனாக இருக்கும்போது இங்கேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு தனி ட்ராக்கும், இங்கேருந்து தனுஷ்கோடிக்கு ஒரு தனி ட்ராக்கும் இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து தான் அது பிரிஞ்சு போகும். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு என்ன சொல்கிறது ரயில்வே ஸ்டேஷன் தான் நம்ம பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன். மறுபடியும் ஜங்ஷனாக இறக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஆனால் தனுஷ்கோடிக்கு ரயில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரச மரம் இது. அப்படியே நடந்து போவோம் ரயில்வே ஸ்டேஷனை ஃபுல்லாக பார்த்துட்டு. இன்னொரு ட்ராக் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பள்ளம் தோண்டி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் முன்னாடி இருக்காது. குடிநீர் வசதியெலாம் இதுவும் பண்ணியிருக்கிறாங்க.
நம்ம பாம்பனோட முக்கியமான தொழில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன்பிடி தொழில் தான். ஸோ இங்கே பிடிக்கிற மீன்களை நிறைய இடங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பயன்படுற ஒரு போக்குவரத்தில் ஒன்று ரயில்வே போக்குவரத்து. இதுக்கு முன்னாடி ட்ரெயினில் வந்து அந்த மீனெல்லாம் அனுப்பும்போது உள்ள வண்டியெல்லாம் கொண்டு வரது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த தடவை பார்த்தீங்கன்னா வண்டி கொண்டு வரதுக்காகவே பிரத்யேகமாக இந்த மாதிரி பாதைகளை அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இதுவுமே வரவேற்கக்கூடிய ஒன்று தான். நேராக ட்ரை சைக்கிள், ஆட்டோ அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இது வழியே உள்ளே கொண்டு வந்து மேலே ஏற்றிடலாம். ட்ரெயினோட லாஸ்ட்டு பெட்டியில் லக்கேஜ் இருக்கும். ஸோ அதில் ஏற்றுறதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ நம்ம பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இதெல்லாம் புது வரவு தான். மக்களே, பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் எந்த அளவுக்கு புதுப்பொலிவோடு இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இன்னும் வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற யாரெல்லாம் பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் ஏறி போயிருக்கீங்க அப்படின்ற உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது இங்கே இயங்கக்கூடிய ரயில்வே அலுவலகம்.